Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. நம்ம வீட்டில் இருக்க லேடிஸ்க்கு ஒரு பெரிய குழப்பம் வந்து டெய்லி நடக்கிற குழப்பம் பார்த்திங்கனாக்கா, ஸ்கூல் போகிற பசங்களுக்கும் ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும் லஞ்ச் பாக்ஸ்க்கு என்ன மெனு பண்ணுறதுன்னு தான். எப்படி தான் நம்ம பண்ணாலும் திருப்பியும் அது ரிப்பீட் ஆகிற மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி நம்ம அவங்களுக்காகவே ரொம்பவே ஈஸியான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி சின்ன வெங்காய சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணி அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கூடவே 1 ஸ்பூன் உளுந்து, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துருவோம். இதை வந்து நான் எடுத்திருக்க இந்த ரைஸோட அளவுக்கு தகுந்த மாதிரி 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். நீங்கள் எந்த அளவு எடுக்கிறீங்களோ அந்தளவு பார்த்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் தூவி விட்டாச்சு. இந்த சாதம் பார்த்திங்கனாக்கா புதுசாக வடிச்சும் பண்ணலாம், அப்படி இல்லாட்டி முந்தின நாள் வடித்த சாதமாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ இது கூட ஒரு 5 பூண்டு பல் நல்லா நசுக்கி எடுத்து சேர்த்து அது வாசனை வர்ற வரைக்கும் அதை வதக்கி விட்டுருவோம். இப்போ அந்த பூண்டு நல்ல வாசனை போக வதக்கிட்ட பிறகு ஒரு சின்ன சைஸ் இஞ்சி அதே மாதிரி அதையும் நசுக்கி எடுத்து சேர்த்து அதையும் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வதக்கிட்டு 2 பச்சை மிளகாய் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா வதங்க விட்டுக்கலாம். இப்போ இதில் சின்ன வெங்காயம் நல்லா மெலிசாக கட் பண்ணி 1 கப்பு சேர்த்தாச்சு. நீங்கள் எந்த அளவுக்கு சாதம் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதுக்கு பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ 1/2 ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா இந்த வெங்காயத்தை வதங்க விட்டுருவோம். நல்ல வெங்காயம் மொறு மொறுன்னு நல்லா வதங்கி வரணும். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து அதையும் கலந்து விட்டாச்சு. அது நல்ல வெங்காயம் வந்து வதங்கி அந்த கலரே சேஞ்ச் ஆகி வரணும். இப்போ 1/4 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் சீரகத்தூள், 1/4 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்து எல்லாத்தையும் இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சாதத்துக்கு பார்த்திங்கனாக்கா காரம்லாம் ரொம்ப தூக்கலாக இருக்கக்கூடாது, ரொம்ப மைல்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதுக்கு கரம் மசாலாலாம் வேண்டாம். இதுக்கு சீரகத்தூள் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் அது மட்டும் 1/2 ஸ்பூன் சேர்த்தாச்சு. இப்போ அதெல்லாம் இந்த மசாலாலாம் பச்சை வாசனை போன பிறகு இதில் சாதம் வேண்டிய அளவு சேர்த்து அந்த மசாலாவுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே 1 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நாம் சேர்த்துருக்க உப்பு போதலை, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு சேர நல்லா கலந்து வர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டு இப்போ இதை மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா ஸ்லோவாக அடுப்பை ஸ்லோவாக வச்சுட்டு அந்த மசாலாவும் அந்த சாதமும் நல்லா கம்பைன் ஆகி வரணும். இதை பாருங்கள், நல்லாவே கலந்து வந்திருக்கு. வாசனையும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ திரும்பவும் ஒரு முறை எல்லாத்தையும் கலந்து விட்டு எடுத்தால் நம்மளோட சின்ன வெங்காய சாதம் ரொம்ப சூப்பராக ரொம்பவே குயிக்காக ரெடி ஆகிடுச்சு. நல்லா பார்க்கவே அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். வீட்டில் எந்த காய்கறியும் இல்லாத போது என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுட்டு இருக்கும்போது டக்குன்னு நம்ம எதிரிலேயே இருக்கிற இந்த வெங்காயத்தை எடுத்து இந்த மாதிரி ஈஸியாக பண்ணிக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஆம்லெட்டு, அப்படி இல்லாட்டி அப்பளம், இல்லாட்டி உருளைக்கிழங்கு சிப்ஸு இப்படின்னு எது வேணாலும் சிம்பிளாக வச்சுக்கலாம். இல்லாட்டி ஒரு வறுவல் கூட, வாழைக்காய் வறுவல் இந்த மாதிரிலாம் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். நல்ல வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா இந்த வெங்காயம் நல்லா பொரிஞ்ச வெங்காயம் அதில் வந்து இந்த சாதம் பண்ணும்போது அதனோட டேஸ்ட்டே ரொம்ப சூப்பராக இருக்குது. அதனால் நீங்களும் இந்த சின்ன வெங்காய சாதம் கண்டிப்பாக செய்து சாப்பிட்டு பசங்களுக்கும் செய்து தந்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.